Hi viewers, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா Udaipur. Udaipur வந்து Rajasthan ல இருக்கிற ஒரு நகரமாகும். Udaipur எதுக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னா அழகான ஏரிகளுக்கு பெயர் போன ஒரு நகரம் Udaipur. லேக் பிச்சோலா அப்படின்னு ஒரு ஏரி இருக்கு, அதாவது பிச்சோலா லேக்குன்னு சொல்லுவாங்க, பிச்சோலா ஏரி, அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபத்தேசாகர் லேக், ஃபத்தேசாகர் ஏரி. மூணாவது பார்த்தீங்கன்னா உதய் சாகர் லேக், உதய் சாகர் ஏரி. இந்த மூணு ஏரி மிக அழகான இந்த மூணு ஏரி குறிப்பிடத்தக்க வகையில இருக்கிற ஏரி ஆகும் Udaipur நகரத்துல. அடுத்தது நம்ம பார்க்க போது லேக் பேலஸ், அதாவது ஏரி அரண்மனை. இந்த லேக் பேலஸ் Udaipur ல எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேக் பிச்சோலா. இந்த லேக் பிச்சோலால நடுப்புல தான் வந்து இந்த லேக் பேலஸ் அமைஞ்சிருக்கு. இது ஒரு மிக அழகான அற்புதமான ஒரு அரண்மனை ஆகும். இப்போ வந்து இது ஒரு சொகுசு விடுதியா அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டி பேலஸ். இந்த Udaipur சிட்டி பேலஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். இது வந்து மொகலாய மற்றும் ராஜஸ்தானி கட்டடக்கலை பாணியை பின்பற்றி அமைக்கப்பட்டிருக்குது. இது Rajasthan ல மிக முக்கியமான ஒரு சுற்றுலா தலமாகும் சிட்டி பேலஸ், நகர அரண்மனை. இந்த Udaipur பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சரல் ஹப், பல பண்பாட்டுகளுக்கு இது மையமா இருக்கு. பல உற்சவங்கள், பல சந்தைகளுக்கு இது அடைக்கலமா இந்த Udaipur க்கு. மேவார் ஃபெஸ்டிவல், அதாவது மேவார் பண்டிகை, அப்புறம் வந்து ஷில்ஃப் கிராம் கிராஃப்ட், அந்த மாதிரி கைத்தொழில் சந்தையாகவும் இந்த Udaipur வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பிச்சோலா ஏரி ஏற்கனவே ஒரு அரண்மனை இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதுல வேற ஒரு அரண்மனை வேற ஒரு எண்டுல வந்து இருக்கு. அதுக்கு பேரு ஜக்மந்தீர். இந்த ஒரு ஜக்மந்தீர் வந்து தனது அழகான கலை ஆர்கிடெக்சரல் கலை பயன்பாட்டுக்கும் கலைப்பாட்டிற்கும் அமைதியான சூழலுக்கும் இந்த ஜக்மந்திர் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சகிலியோं கி பாரி, அதாவது ஒரு அருமையான அழகான கார்டனு. அங்க பளிங்கு யானைகள், தாமரை பூ குளங்கள் இதெல்லாமே இருக்கு. இது பெண்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அருமையான பூங்காவாகும் சகிலியோं கி பாரி. இந்த Udaipur ஓட வரலாற்று முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேவார் ராஜ்யத்தோட ஒரு ஒரு தலைநகரமாக இது இருந்தது. எதிரிகளிடம் இருந்து நம்ம நாட்டை வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட அந்த கோட்டையும் அந்த அரண்மனைகளும் இன்னி வரைக்கும் ஒரு பிரமிப்பாக இருக்குது. மேவார் ராஜ்யம் எந்த மாதிரி அவங்க வந்து யோசிச்சு இந்த அரண்மனையெல்லாம் கட்டினாங்க அப்படிங்கிறது இன்றைக்கும் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரண்மனையாக வந்து நம்ம இந்த அரண்மனைகளை நம்ம பார்க்குறோம். உதய்பூரில் இருக்கிற இந்த அரண்மனைகள் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கார் மியூசியத்தை இங்கே பார்க்க முடியும். உதய்பூரில் பழைய காலத்து ராஜா காலத்து யூஸ் பண்ண கார்கள், classic cars, vintage cars, royal family use பண்ண கார்ஸு, இதெல்லாமே இந்த அருங்காட்சியகத்தில் இந்த மியூசியத்தில் நம்ம பார்க்க முடியும். ராஜஸ்தானியோட கைத்தறிவு, அவங்களோட சின்ன சின்ன ஓவியங்கள், ஏராளமான ராஜஸ்தானி டைப்பு நகைகள், இது எல்லாத்துக்குமே வந்து Udaipur வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதாவது traditional Rajasthani miniature paintings, handicraft jewellery, vibrant textiles, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த Udaipur வந்து ஃபேமஸ் ஆனது. அதாவது Udaipur பார்த்தீங்கன்னா வெனிஸ் ஆஃப் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிழக்கு வெனிஸ் அப்படின்றது தான் வந்து உதய்பூரை சொல்லுது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான காதலர்கள் இங்கே வந்து சுற்றுலாவுக்கு வராங்க. பிரம்மாண்டமான கலைநயமான நிறைய திருமணங்கள் வந்து இங்கே தான் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொமான்டிக் கேட்வே, அதாவது சொன்னீங்கன்னா காதல் பயணங்களுக்கு இது ஒரு கேட்வேவாக இருக்குது. உதய்பூரில் நடக்கிற திருமணங்கள் வந்து மிக பிரபலமானவை. அது வந்து ரொம்ப பெரிய பிக் பட்ஜெட்டு, ரொம்ப கோடீஸ்வரர்கள் வந்து உதய்பூரை தான் தேர்ந்தெடுத்து திருமணங்களை செய்கிறாங்க. இது எல்லாமே நான் இப்போ வந்து சொன்னது வந்து உதய்பூரில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய, உதய்பூரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். உதய்பூருக்கு போகிறவங்க எங்கே தங்கணும், என்ன அகாமடேஷன் இருக்குது அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து தாஜ் லேக் பேலஸ். இந்த தாஜ் லேக் பேலஸுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு hotel accommodation, luxurious hotel accommodation. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேக் பிச்சோலாவில் தான் இருக்குது. இங்கே நீங்கள் விரும்பினா இங்கே தங்கலாம். இதோட ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். அடுத்தது ஹோட்டல் உதாய் கொத்தி. உதாய் கொத்தின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து லொக்கேஷன் வந்து பிச்சோலா உதய்பூரில் தான் இருக்குது. இதோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸு நான் கொடுத்துருக்கேன். இதுவும் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான டெக்கரேஷன் பண்ண ஒரு அட்டகாசமான ஹோட்டல். மூணாவது பார்த்தீங்கன்னா ட்ரைடன்ட் Udaipur. இது வந்து உதய்பூரில் தான் இருக்குது. இதோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். Excellent hospitality, beautiful rooms, gardens எல்லாமே இருக்குது. ஆக 3 ஹோட்டல்ஸு டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு Udaipur போகிறவங்களுக்கு கைடன்ஸாக இருக்குன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஆக நண்பர்களே, இந்த வீடியோவில் உதய்பூரை பற்றி சில தகவல்கள் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.